காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அருகே சாலை பணிக்காக அரசு பேருந்து திசை திருப்பி விடப்பட்டதால் பெரும் விபத்து நிகழ்ந்து 20க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். சுங்குவார்சத்திரம் அருகே உள்ள சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. அரசு பேருந்து திசை திருப்பி விடப்பட்டதை சற்றும் எதிர்பாராத கண்டெய்னர் லாரி ஒன்று அரசு பேருந்து மீது மோதியது. இதில் லாரியின் மீது பின்னால் வந்த ஆட்டோவும் மோதி விபத்திற்குள்ளான நிலையில் 3 வாகனங்களும் உருகுலைந்தன. காயமடைந்த அனைவரையும் மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்த போலீசார் விபத்து குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மக்களவை தேர்தலையொட்டி ஸ்ரீபெரும்புதூரிலிருந்து சொந்த ஊர்களுக்கு செல்லும் மக்களால் சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. தேர்தலில் 100% வாக்குப்பதிவை உறுதி செய்யும் விதமாக அனைத்து அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஸ்ரீபெரும்புதூர் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பணியாற்றும் தென் மாவட்டம் மற்றும் வெளி ஊர்களைச் சேர்ந்த மக்கள் சொந்த ஊர்களுக்கு தங்களது பைக் மற்றும் கார்களில் கூட்டம் கூட்டமாக செல்வதால் சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் வார இறுதி நாட்களை முன்னிட்டு சென்னையிலிருந்து சொந்த ஊர்களுக்கு மக்கள் படையெடுத்துள்ளனர். 3 நாட்கள் விடுமுறையை முன்னிட்டு தென் மாவட்டங்களை நோக்கி மக்கள் செல்வதால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக சென்னையின் புறநகர் பகுதியான கூடுவாஞ்சேரி அருகே 3 கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து நின்றன. இதனால் சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து போக்குவரத்தை சீர் செய்யும் பணியில் போலீசார் பணியாற்றி வருகின்றனர். மக்களவை தேர்தலையொட்டி கர்நாடகாவின் பல்வேறு பகுதிகளிலிருந்து தமிழகத்திற்கு புறப்பட்ட மக்களால் ஓசூர் எல்லையில் கடும் வாகன நெரிசல் ஏற்பட்டது. வாக்குப்பதிவு மற்றும் தொடர் விடுமுறையை கொண்டாட கர்நாடகாவில் வேலை உள்ளிட்ட காரணங்களுக்காக தங்கியிருந்த மக்கள் தமிழகம் திரும்பினர். கூட்டம் கூட்டமாக வாகனங்களில் திரும்பிய மக்களால் ஓசூர், சிப்காட், ஜூஜுவாடி பகுதிகள் மட்டுமல்லாமல் கர்நாடக மாநில எல்லையான அத்திப்பள்ளி பகுதியிலும் போக்குவரத்து நெரிசல் காணப்பட்டது. இதனால் வாகன ஓட்டிகள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.